இன்று நம்ம ஆண்மை மருத்துவ குறிப்புக்காக ஒரு மிக்சி கப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் மூன்றே மூன்று பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறோம், விதையுள்ள பேரிச்சம்பழம். இந்த விதையை மட்டும் எடுத்துட்டு பேரிச்சம்பழத்தை அப்படியே சேர்த்து ஓரளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. அரைச்சி எடுத்துருக்கிறோம் பாருங்க. அதுக்கப்புறம் கருப்பட்டி இதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்னதாக, அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்து நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. இதை நைட் டைமில் சாப்பிடுங்க, ரொம்ப ஆண்களுக்கு நல்லது. வேர்க்கடலையும் பேரிச்சம்பழமும் நான் சேர்க்கறதுனால ஆண்குறியினுடைய பலத்தை ரொம்ப அதிகரிக்கும். ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே நல்ல வீரியத்தோடு இருக்குங்க. மேலும் இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வேர்க்கடலையை நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளும் பலம் பெறும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி தான் பேரிச்சம்பழம் சாப்பிடும்போதும் இந்த பேரிச்சம்பழமும் வேர்க்கடலையும் உடலுக்கு நன்மை தரக்கூடிய கொழுப்புகளை அதிகமாக சேர்க்கக்கூடியது. நம்ம ராஜ உறுப்புகளான நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல் இந்த மாதிரி உறுப்புகளை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வேர்க்கடலைக்கும் இருக்குது, இந்த பேரிச்சம்பழத்துக்கும் இருக்குது. அதே மாதிரி கருப்பட்டி வெல்லம் சேர்க்கறதுனால உடல் குளிர்ச்சி தன்மையை ஏற்படுத்தும், ஆண்களினுடைய மலட்டுத்தன்மை பிரச்சனையை சரியாக்கும். இந்த மாதிரி பண்புகளும் கருப்பட்டி வெல்லத்துக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. சுத்தமான தேன் இருந்தால் நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம் கருப்பட்டிக்கு பதிலாக. கண்டிப்பாக ஆண்கள் சாப்பிடுங்க. ஆண்குறியின் பலத்தை ரொம்ப அதிகரித்து நல்ல ஒரு திடமான ஆண்குறியை 21 நாளிலேயே உணர முடியும். 48 நாட்கள் சரிவர சாப்பிடுங்க.